சின்ன பொண்ணு, எல்லா வேலையும் முடிச்சிட்டு இப்படி காத்தோட்டமா வந்து உட்கார்ந்து இருக்கிறது என்ன நல்லா இருக்கு?
ஆமாக்கா, என்னதான் ஏசிலையும் ஃபேன்லயும் உட்கார்ந்து இருந்தாலும் இந்த இயற்கையான மரத்தடி காத்து மாதிரி வருமா? ஜிலு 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 ஜிலுன்னு காத்து அடிக்குது, அப்படியே கண்ணு சொக்கிக்கிட்டு வருதுக்கா.
எங்க வீட்லயும் தான் என் மகன் ஏசி வாங்கி மாட்டி இருக்கேன். என்னமோ எனக்கு அங்கெல்லாம் இருக்க பிடிக்க மாட்டேங்குது. இந்த மரத்தடியில உட்கார்ந்தாத்தே நிம்மதியா இருக்கு. இந்த மரத்தடிக்கு வந்தா தான் நாலு விஷயமும் நம்ம காதுக்கும் எட்டுது. வீட்டுக்குள்ள இருந்து ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதே.
ஆமா வசந்தி அக்கா, நம்மளும் நாலு விஷயம் தெரியணும் இந்த மரத்தடிக்கு வாரோம். ஆனா மித்த பேர் என்ன சொல்றாங்க, நல்லா புரணி பேசிக்கிட்டே இருக்காளுங்க தான் நம்மள சொல்லிக்கிட்டு திரியிறாளுங்க.
நம்மெல்லாம் இந்த மாதிரி மனுஷ மக்களோட பேசி சிரிச்சு நல்ல கலகலன்னு இருக்கோம்ல, அவளுகளுக்கெல்லாம் வயித்தெரிச்சலு.
ஆமா வசந்தி அக்கா, நீ சொல்றதும் சரிதே. எப்படிதே வீட்டுக்குள்ளேயே இருக்காளுகளோ தெரியலக்கா. ஏ ராணி அக்கா, எவ்வளவு நேரம் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, ஆடி அசைஞ்சு வார.
அட என்னடி செய்ய, நான் எல்லா வீட்டு வேலையும் முடிச்சிட்டு வெளியில வந்தாலே எனக்காக ஒரு வேலையை என் மாமியார் வச்சுக்கிட்டு இருக்கு. அதை முடிச்சிட்டு தானே வர முடியும். முடிக்காம வந்துட்டா கிளியா கிளிப்பா மனுஷி. ஆமா ராணி அக்கா, வீட்டுல கிழவிய இருந்துகிட்டு அக்க பொருளை கூட்டுதுக, வெளிய தெருவு போக மாட்டேங்குதுகளே, வீட்டுக்குள்ளேயே குடஞ்சுக்கிட்டே இருக்குங்க. அடியே வசந்தி, 2 நாளா தண்ணியை திறந்து விடுறவன் ஏண்டி திறந்து விடல? ஒரு செம துணி எனக்கு குமிஞ்சு வேற கிடக்கு. ஆமா ராணி அக்கா, தண்ணியை திறந்து விடுறவன் எங்கேயோ ஊருக்கு போயிட்டான் போல இருக்கு, அதான் தண்ணியை திறந்து விடல. ஐயோ அப்படியாடி? அதானே, அவன் இருந்தா கரெக்டா தண்ணியை திறந்து விட்டுருப்பானே. 2 நாளா துணியை உறிஞ்சு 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 ஒரு கூட துணி எனக்கு சேர்ந்து போச்சுடி. என் மாமியாரு அதுக்கு வேற கிழிக்கிறா மனசு. வீடான வீட்டுல அழுக்கு துணியை சேர்த்து சேர்த்து வைக்கிறாளே, குடும்பம் விளங்குமான்னு கிழிக்குது. நான் என்ன செய்ய முடியும்? தண்ணி வந்தா தானே துவைக்க முடியும்.
ஏக்கா, எங்க வீட்லயும் தான்க்கா துணி சேர்ந்து போய் கிடக்கு, என்ன செய்யறதுனே தெரியல.
அடி அப்பன்னா நம்மளாம் சேர்ந்து போய் ஆத்துல வேணா துவைச்சிட்டு வருவோமா? ஆமா ராணி அக்கா, அந்த தண்ணி திறந்து விடுறவன் எப்ப ஊர்ல இருந்து வந்து தண்ணியை திறந்து விட்டு நம்ம துணியை துவைக்கிறது? அதுக்குள்ளேயும் துணியெல்லாம் நாறி போயிரும். வாக்கா போய் துவைச்சிட்டு வந்துருவோம். சரோஜாக்கா, நீங்களும் வரீங்களா ஆத்துக்கு? ஆமா ராணி, எனக்கு தான் துணி சேர்ந்து போய் கிடக்கு, நானும் தான் வரணும். அப்ப சரி, நான் வீட்ல போய் துணி எடுத்துட்டு வரேன், நீங்களும் எடுத்துட்டு வாங்க, ஆத்துக்கு சீக்கிரமா போய் துவைச்சிட்டு வந்துருவோம்.
ஆ சரி ராணி அக்கா, போய் எடுத்துட்டு வாங்க.
ராணி, கீதாவும் வாரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆ, வர சொல்லுங்கக்கா, சேர்ந்தாப்புல போய் துவைச்சிட்டு வந்துருவோம். ஆ சரி ராணி. சரி சின்ன பொண்ணு, வசந்தி இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருந்தா நேரம் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். சீக்கிரமா போய் துணி எடுத்துட்டு வாங்க. சீக்கிரமா நேரத்தோட போயிட்டு நேரத்தோட வருவோம். ஆ சரிக்கா.
ஆ சரிக்கா.
ஏய் அப்பா, இன்னைக்கும் தண்ணி வரலையா? எத்தனை நாளாச்சு தண்ணி வந்து? ஏன் இத்தனை நாளா தண்ணி விடாம வச்சிருக்கான்னு தெரியலையே. துணி வேற குமிஞ்சு போய் கிடக்கு, குடிக்க கூட தண்ணி இல்லாம இருக்கு. ஏய் கீதா! ஆ என்ன சரோஜாக்கா? என்னடி தண்ணி வந்துச்சா? எங்கக்கா வந்துச்சு? நானும் வந்துச்சா வந்துச்சா தான் பாத்துட்டு போறேன், ஒரு சொட்டு வரலக்கா. அடியே, தண்ணிய திறந்து விடுறவன் ஊருக்கு போயிட்டான் அதான் தண்ணி வராம கிடக்கு.
ஓ அப்படியாக்கா, அவன் எப்ப வருவானா?
தெரியலடி. அடியே கீதா, நான், ராணி, சின்ன பொண்ணு, வசந்தி எல்லாரும் சேர்ந்து ஆத்துல துணி துவைக்க போறோம். நீனு வரியாடி?
ஆமா சரோஜாக்கா, எங்க வீட்லயும் துணி குமிஞ்சு போய்தே கிடக்கு, துவைக்கிறதுக்கு தண்ணி வேணும்ல. நல்ல வேலைக்கு வந்து என்னை ஒரு வார்த்தை கூப்பிட்டியலே.
சரிடி கீதா, அப்ப துணியெல்லாம் அள்ளிக்கிட்டு வா, சீக்கிரமா போயிட்டு வந்துருவோம் ஆத்துக்கு.
சரி சரோஜாக்கா, நானும் இந்த துணியை எடுத்துட்டு வரேன்.
என்ன இது, யாரையும் காணா? சீக்கிரமா வந்துரு சீக்கிரமா வந்துருன்னு சொன்னாலுங்க.
இந்த சின்ன பொண்ணு குரூப்ஸ் என்னைக்கு சீக்கிரமா வந்திருக்கு, லேட்டாத்தே வருவாங்க.
அம்மா என்னைக்காச்சும் ஒரு நாள் லேட்டா வந்துட்டா போதும், தையா தக்கா தையா தக்கான்னு குதிப்பாளுக. இப்ப பாரு எம்பிட்டு நேரமா வந்து நின்னுகிட்டு இருக்கோம்னு.
இதுக்கு தாக்கா அவளுகளோடலாம் நான் எப்பயும் போக மாட்டேன். போனாலும் கடைசியா தான் போவேன். அப்பத்தேன் கரெக்டா இருக்கும். இல்லைன்னா இப்படித்தேன் காவ காத்து நின்றுகிட்டு இருக்கணும்.
என்ன சரோஜாக்கா அதிசயமா இருக்கு, இன்னைக்கு வெள்ளனத்திலே வந்து நின்றுட்டியே.
ஆமா, வந்து என்ன பிரயோஜனம், இன்னும் ஒருத்தியில கூட காணா. இந்த ராணிக்கு இதே வேலை கதையா போச்சு. வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவா, ஆனா அவ ஏன் கடைசியா வருவா.
சரோஜாக்கா கோவப்படாதியக்கா, வருவாங்க வருவாங்க. அம்மெல்லாம் லேட்டா வரும்போது ராணி அக்கா நின்று தானே கூட்டிட்டு போவாங்க. செத்த வெயிட் பண்ணி பாப்போம்.
சரோஜாக்கா, என்னைக்கு ராணி அக்கா சீக்கிரத்துல வந்துச்சு? எப்ப பார்த்தாலும் லேட்டா தானே வருது. என்னமா அதிசயமா இன்னைக்கு வந்துட போகுது, இன்னைக்கு லேட்டாத்தையும் வரும்.
ஆமாண்டி கீதா, அந்த ராணி வீட்டுக்குள்ள என்னதான் கொடைவாளோ தெரியல போ.
என்ன கீதா அங்க குசு குசு குசுன்னு சத்தம் கேக்குது?
அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த வளர்ந்த மாடுக்கு காது என்ன சார்பா இருக்கு பாத்தீங்களா சரோஜாக்கா? நம்ம குசு குசுன்னு தானே பேசிக்கிட்டு இருந்தோம், அது கூட கேட்டுருச்சு பாருங்க.
அது ஒண்ணும் இல்லடி சின்ன பொண்ணு, இப்ப ஏன் லேட் ஆயிருச்சே அப்படின்னு சொல்லி ஏன் பேசிக்கிட்டு இருந்தான்.
என்ன சின்ன பொண்ணு, எல்லாரும் சீக்கிரமா வந்துட்டியா போல இருக்கு. இன்னும் ராணி அக்கா வரலையா?
ஆமா வசந்தி அக்கா, இன்னும் ராணி அக்கா வரல, அவங்களுக்கு தேன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த ராணி அக்கா எப்ப பார்த்தாலும் முணுவா முணுவா முணுவாந்தே இருக்கும். அதோட தானே நம்மளும் போனோம், இந்த துணி எடுத்துட்டு வந்துட்டோம், அதை இன்னும் காணாம பாரு.
சரி வசந்தி அக்கா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போம்க்கா.
ஏம்மா எம்பிட்டு நேரமே வெயிட் பண்றது?
ஏ சரோஜாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுக்கா, இன்னைக்கு அதிசயமா வெள்ள இடத்துல வந்துட்டேன்னு தையா தக்கா தையா தக்கன்னு குதிச்சுக்கிட்டு கிடக்க, கொஞ்சம் பொறுமையா இரு.
பாத்தீங்களா சரோஜாக்கா, அவளுக்கு கூட்டாளிகளை ஒண்ணும் சொல்ல விட மாட்டாளுகளே, அவ்வளவு ஒத்துமையா இருக்காளுகளாம்.
இவளுக எப்பயுமே இப்படித்தானே, ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டு கொடுக்காம இருப்பாளுக, அவ்வளவு ஒற்றுமையா இருப்பாளுக. காத்து மேல, காத்து கீழ, காத்து ரைட்ல, காத்து சைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தம் அடிக்குது, பக்கத்துல பார்த்தா குப்பை மேடுமா, குப்பை மேடுதான். காத்து காத்து மேல மேல மேல. ஐயோ அம்மா, ஏல பூமாரி பாடல. காத்து மேல, காத்து கீழ, காத்து ரைட்ல, காத்து சைட்ல, நாத்தம் நாத்தம் அடிக்குது, நாத்தம் அடிக்குது, வீட்டு மேல நாத்தம் அடிக்குது.
துணிய மணி அங்கிட்டு அங்கிட்டு சிதறி போய் கிடக்கு, அதை எடுத்து வைக்க வக்கு இல்ல. பாட்டு வேண்டி கிடக்கு பாட்டு.
வீடு இப்படி நாறி போய் கிடந்தா நாத்தம் தான் அடிக்கும். பாட்டை பாரு பாட்டை, நாத்தம் அடிக்குது, வீச்சு எடுக்குதுன்னு. அடியே பூமாரி, பொம்பளை புள்ள தானே நீ? இப்படி துணி கிடக்க எடுத்து வைக்கணும்னு அறிவில்லையாடி உனக்கு? எப்ப பார்த்தாலும் நீ அடிச்சுக்கிட்டே இருக்க, எப்ப வாங்கிட்டு? ஒவ்வொரு வீட்ல பொம்பளை பிள்ளை என்னென்ன வேலை பாக்குது, சோறாக்குது, குழம்பு வைக்குது, அதை பண்ணுது, இதை பண்ணுது. ஆனா எங்க வீட்டு பொம்பளை பிள்ளை இங்கிட்டு கிடக்குற பொருள் அங்கிட்டு எடுத்து வைக்காதுகளே. வீட்டுல ஒரு குப்பை கிடந்தாலும் நான் தான் எடுத்து குப்பை டப்பால போடணும், பாத்திரம் கிடந்தாலும் நான் தான் விளக்கணும். இப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருக்கானே, ஒண்ணுக்கு உதவாத பொம்பளை பிள்ளை. எம்மா, ஒரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுனதுக்கு ஏம்மா இப்படி போட்டு அடிக்கிற? இது என்னடி பாட்டு? இலவு பிடிச்ச பாட்டு. காத்து மேல என்னமோ காத்து கீழே, காத்து ரைட்லயா, காத்து சைட்லயா, இது என்னடி பாட்டு? கன்றாவியா இருக்கு. எம்மா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இது ட்ரெண்டிங் சாங்குமா, சூப்பரா இருக்கும். காத்து மேல காத்து கீழ. ஏ தருணே, அடுத்து விளக்கமாத்த எடுத்து சாத்தவா? புக்கை எடுத்து வச்சு படிங்கன்னு சொன்னா என்னைக்காவது படிக்கிறீங்களா? அதெல்லாம் மண்டையில ஏறாது. இந்த மாதிரி பாட்டுலாம் மண்டையில மூளையில சீக்கிரம் ஏறும் உங்களுக்கு. காலையில இருந்து ஒரே தலைவலி. நான் படுத்து கிடந்துட்டு இப்ப எந்திரிச்சு பார்த்தா அங்கிட்டு இங்கிட்டு துணிமணி பரப்பி போய் கிடக்கு. நாளைக்கு யூனிஃபார்ம் போடுறதுக்கு யூனிஃபார்ம் இல்ல, எல்லாம் அழுக்கா கிடக்கு. துவைச்சாத்தே நாளைக்கு ஸ்கூலுக்கு போட்டுட்டு போக முடியும். அதை ஏதாவது கண்டுக்கிறாளுகளா? ஒண்ணும் கண்டுக்கிற மாட்றா. நல்லா துவைச்சு துவைச்சு மடிச்சு வச்சா எடுத்து போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு போவா. நம்மளுக்கு ஒரு வேலை பார்க்க மாட்டாளே. அடியே பூமாரி, அங்கிட்டு இங்கிட்டு கிடக்கிற துணிமணியை எடுத்து கூடைக்குள்ள போடுடி, நான் துவைக்க போகணும். மனுஷனுக்கு ஆயிரத்தெட்டு கவலை. தண்ணி வரலன்னு கவலை, துணியை துவைக்கணும், பாத்திரம் விளக்கணும், பண்டை விளக்கணும், எனக்கு ஏகப்பட்ட கவலை. இவளுக்கு அதெல்லாம் பத்தி கண்டுக்கிற மாட்டா. ஆட்டமா ஆடுறா. இந்த பையன் சேர்ந்துக்கிட்டு ஆடுறேன். அம்மா, ஏம்மா கோவப்படுற? கூலா இருமா. எம்மா, ஆத்துக்கா போய் துணியை துவைக்க போற? அட ஆமாண்டி, பக்கத்து வீட்டு வசந்தி சின்ன பொண்ணுலாம் துவைக்கிறதுக்கு வாரேன்னு சொன்னாலுக. அவளுகளோட சேர்ந்து துவைச்சாதான் துவைச்சபடி உண்டு, இல்லைன்னா துவைக்கவே முடியாதுடி. தண்ணியை திறந்து விடுறவன் ஊருக்கு போயிட்டானா, அவன் எப்ப வந்து தண்ணியை திறந்து நம்ம துணியை துவைக்க? எம்மா, அப்ப நானும் ஆத்துக்கு வரேம்மா. ஆத்துல குளிச்சு ரொம்ப நாள் ஆயிருச்சு. ஏட்டி பூமாரி, நாங்க என்ன குளிச்சு விளையாடவா போறோம்? துணிமணியை துவைக்க தாண்டி போறோம். வீட்ல இரு நீ. அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, நானும் வரேம்மா. அடியே நீ எதுக்குடி ஆத்துக்கு வந்து எனக்கு என்ன துணியை துவைச்சு கொடுக்க போற? அதெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டா, உட்காந்து வேடிக்கை தான் பாப்ப. அதுக்கு வீட்டுல இருந்துகிட்டு தம்பியை வாத பாத்துக்கிட்டு இருடி. தம்பி மட்டும் தனியா இருப்பேன். எம்மா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறேம்மா. ஏன்டா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு? அம்மா, புக்ல ஒரு டவுட், அதான் கிளியர் பண்றதுக்காக போறேம்மா. அம்மா, அப்புறம் என்னம்மா தம்பியும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறேன்னு சொல்றான்ல, நான் மட்டும் தானே தனியா இருப்பேன். நானும் வரேம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா கூட்டிட்டு போங்கம்மா. சரி கூட்டிட்டு போறேன். ஆனா நான் சொல்றதை நீ கேட்கணும். அங்க வந்துகிட்டு நான் சொல்றதை மதிக்காம இருந்தீன்னா அங்ககிட்டே ரெண்டு பூசை போடுவேன், பாத்துக்க. சரிம்மா சரிம்மா. சரி, அங்கிட்டு இங்கிட்டு கிடக்கிற துணிமணி எல்லாம் எடு, சீக்கிரம் போவோம். அடே தருண், உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு கரெக்டா 7 மணிக்கு வீட்டுக்குள்ள இருக்கணும். இல்லைன்னா உனக்கும் பூசை விழுகும்டா. அதெல்லாம் வந்துருவேம்மா. ஐயா பூமாரி, கீழே கிடக்கிற துணியெல்லாம் சீக்கிரம் அள்ளிட்டு வாடி. அவளுக வேற என்னை கிழிச்சுக்கிட்டு கிடப்பாளுக, இன்னும் வர காணாமேன்னு. சீக்கிரமா போவோம்.
என்ன அழுக்கு துணியை கொண்டு வந்து நடு வீட்டுல வச்சிருக்கா? ராணி, ஏ ராணி!
வாரேன் வாரேன், கொஞ்சம் பொறுங்க, கத்திக்கிட்டே கிடக்காம.
அடேங்க அப்பா, ராணி தானே கூப்பிட்டேன், அதுக்கு ஏன் இப்படி அலறா? இந்த வீட்டுல என் வாயை திறக்க விடா இல்லையே, இப்படி அதட்டுறா?
என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
அடிய ஒண்ணு இல்லடி, அழுக்கு கூடைய கொண்டு வந்து நடு வீட்டுல வச்சிருக்கியே, என்ன ஏதுன்னு கேட்க தாண்டி கூப்பிட்டேன்.
அழகுக்கு வச்சிருக்கேன். இப்படி வச்சா தானே வீடு ரொம்ப அழகா தெரியும்.
இப்ப நான் என்ன சொன்னேன், ஏன் இப்படி கோவப்படுறா? அடிய ஏண்டி இப்படி கோவப்பட்டு கடுகடுன்னு இருக்க?
நானும் இரவும் பகலும் வீட்டுல ஒரு பைப்பை மாட்டுங்க பைப்பை மாட்டுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் சொல்றத காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. என் தலையெழுத்து இந்த அழுக்கு கூடையை கொண்டு போய் ஆத்துல துணி துவைச்சிட்டு வரலான்னு போறேன். அடியே பூமாரி, சீக்கிரம் வாடி. இந்த வாரேம்மா.
அடிய ராணி, காலையிலதான் தலை வலிக்குதுன்னு படுத்து கிடந்த, இப்ப எதுக்குடி துணிமணி எல்லாம் அள்ளிக்கிட்டு ஆத்துக்கு போற?
வேற என்னங்க செய்யறது, வீட்லயும் தண்ணி இல்ல, ஆத்துக்கு போய் தானே துவைக்கணும். தண்ணியை திறந்து விடுறவன் ஊருக்கு போயிட்டானா, அவன் எப்ப வந்து திறந்து விட்டு நான் துணியை துவைக்கிறது?
அடிய ராணி, துணி தானே அடி கிடக்கட்டும் முடி, தண்ணி வந்த பின்னாடி துவ.
எங்க புள்ளைய விட்டு யூனிஃபார்ம் துவைக்காம கிடக்குங்க, துவைச்சாத்தே நாளைக்கு ஸ்கூலுக்கு போட்டுட்டு போக முடியும்.
ஏட்டி நீ மட்டுமா போற, நான் வேணா வரவாட்டி?
எங்க பக்கத்து வீட்டு வசந்தியும் சின்ன பொண்ணும் வாரேன்னு சொல்லியிருக்காளு, அவளுகளோட சேர்ந்துதேன் துணியை துவைக்க போறேன். சரிங்க, இப்ப ஏன் மணி ஆயிருச்சு, சீக்கிரமா போயிட்டு வாரேன். அப்பா போயிட்டு வரேன், பை பை.
பூமாரி, தண்ணிக்குள்ள நீ பாட்டுக்கு இறங்கிடக்கூடாதுமா, அம்மாவோடதே இறங்கணும் சரியா?
சரிப்பா. அடி சீக்கிரமா வாடி. பாட்டி, எம்பிட்டு நேரமா நின்னுக்கிட்டே இருக்கோம், இன்னும் ராணி வந்த பாட காணாமே.
எக்கா சத்த இருங்கக்கா, வந்துருவாங்க.
அடியே வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கான, வந்த வாடையே காணாமே.
இந்த ராணி அக்காவும் ஏன் தான் இப்படி பண்ணுதோ தெரியல. நம்மள எல்லாம் வர சொல்லிவிட்டு இன்னும் வர காணாமே.
சின்ன பொண்ணு லேட் ஆயிருச்சடி.
இல்ல ராணிக்கா, இப்பத்தே வந்தோம். பேசிக்கிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. ஏக்கா இம்புட்டு நேரம்?
என்னடி செய்யறது, வீட்டுக்குள்ள துணிமணி அங்கிட்டும் இங்கிட்டும் பரப்பி போய் கிடந்துச்சு, பொறுக்கி எடுத்துட்டு வர்றதுக்கு லேட் ஆயிருச்சுடி. சரி சரி, இப்ப ஏன் மணி ஆயிருச்சு, சீக்கிரமா வாங்க, துவைச்சு எடுத்துட்டு வந்துருவோம். சரி சரோஜாக்கா.
என்ன பூமாரி, நீ ஆத்துக்கு தான் வரியா?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு ஆத்துல குளிக்கணும்னு ஆசை, அதான் அம்மா கூட்டிட்டு வந்தாங்க.
சரிம்மா சரி, வா வா.
ஏய் அப்பா, தம்புட்டு துணியை துவைக்கணும். ஐயா, கையெல்லாம் வலிக்குதே. என்ன ஆச்சி, ஒத்தால ஆத்துல வந்து துவைச்சுக்கிட்டு கிடக்கியே? யாரது? ராணியா? ஆமாச்சி, நான் தான். என்ன ராணி, இம்புட்டு நேரம் கழிச்சு வந்திருக்க? பொழுது சாய போகுது.
நாங்களும் வெள்ளனத்துல வரலாந்தே நினைச்சுக்கிட்டு இருந்தோம் பெரியம்மா. இந்த ராணிய கடை லேட் ஆக்கி விட்டாங்க.
எப்ப எப்பா, கை காலெல்லாம் வலிக்குது ராணி.
ஏன் ஆச்சி வயசான காலத்துல இப்படி துணியை போட்டு மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கீங்க? ஏன் உங்க மருமகிட்ட கொடுத்து துவைக்க சொல்ல வேண்டியதானே?
என்னத்த சொல்ல, என் வீட்டுக்காரி அவ ஆத்தாக்காரி வீட்டுக்கு போயிட்டா, இன்னும் வரல. 3 நாள் ஆச்சு. நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு கிடக்கேன். ஆத்தா வீட்டுக்கு போனாத்தே அவளுக்கு பேதி எடுத்துருமே. இங்க ஒரு வயசான கிழவி இருக்கேன், ஞாபகம்லாம் இருக்காது. அவ என்ஜாய் பண்ணிக்கிட்டு திரிவா. நானும் என் வீட்டுக்காரி இன்னைக்கு வந்துருவா, பிறகு வந்துருவான்னு அழுக்கு துணியை சேர்த்து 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 வச்சு இந்த ஒரு கூட துணி சேர்ந்து போச்சு. இதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள வச்சிருந்தா வீடே நாறி போயிரும். அவன் வேகாத வெயில்ல இந்த மொட்டை தலையில இந்த ஒரு கூட துணி இந்த தலையில வச்சு சுமந்து வந்து இப்படி துவைச்சுக்கிட்டு கிடக்கேன். எல்லாம் என் கேராகும். நான் ரெண்டு துணியே துவைச்சிருப்பேன். கை காலெல்லாம் நோகுது, இடுப்பு வளையுது. நான் என்ன குமரியா? 60 வயசு கிழவி, ஓரளவு தானே வேலை பார்க்க முடியும். ஆமாக்கா ராணி, நீங்க ரெண்டு பேரும் மட்டுமே தனியா வந்தீங்களா? சொல்லியிருந்தா நான் கூட்டிட்டு வந்திருப்பேன்ல.
இல்ல ஆச்சி, இன்னும் 2-3 பேர் பின்னாடி வராங்க. ஆமா பெரியம்மா, அது ஆமை குட்டி மாதிரி நகண்டு வந்துகிட்டு இருந்துச்சுங்க, அதான் நாங்க வெரசா வந்துட்டோம்.
ஓ அப்படியா மக்கா, சரி சரி.
குடுங்க ஆச்சி, நான் வேணா துவைச்சு தரேன்.
இருக்கட்டும் மக்கா, கொஞ்சம் கொஞ்சமா துவைச்சு இன்னும் 2-3 துணி ஏன் கிடக்கு. இந்த அலசிடுவேன் மக்கா, நீங்க துவைங்க.
பெரியம்மா உட்காருங்க பெரியம்மா, வயசான காலத்துல இம்பிட்டு வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கியே, நான் 2 துணி அலசி தரேன், உட்காருங்க அங்கிட்டு.
இருக்கட்டும் வசந்தி, துவைச்சு முடிச்சுட்டேன், நீ கேட்டதே சந்தோஷம் மக்கா. ராணி, என்னட்டி ஒரு கூட துணி எங்கிட்டு அள்ளிட்டு வந்திருக்கிறவ?
ஆமாச்சி, இந்த புள்ளைகவே ஒரு நாளைக்கு 3-4 Dress போடுதுங்க, இப்படி குமிஞ்சு போய் கிடக்கு. எனக்கு வேற உடம்பு சரியில்லாம இருந்துச்சா, இப்ப தேன் அள்ளிக்கிட்டு வந்தேன். இதுக்கப்புறம் விட்டா வீடே நிறைஞ்சு போயிராச்சி.
என்ன செய்யறது, பொம்பளையா பிறந்தா எல்லா வேலையும் நம்ம தானே பார்த்து ஆகணும். ஆம்பளைகளுக்கும் மிஷின்களுக்கும் கூட ரெஸ்ட் நாள் கூட வரும். இந்த பொம்பளைகளுக்கு அதெல்லாம் கிடையாது. 24 மணி நேரமும் பாத்திரத்தை விளக்குறது, சமைக்கிறது, துவைக்கிறது, எப்பப்பப்பப்பா, இதோடய மல்லு கட்டி மண்டையை போட்ட வேண்டியதே.
ஆமாச்சி, நீங்க சொல்றதும் சரிதான். எனக்கு 2 நாள் உடம்பு சரியில்லை, செத்த படுத்தேன் பாருங்க, வீடே தலைகீழ மாறி போயிருக்காச்சி. ஒரு வீடான வீட்டுல பொம்பளை நல்லா இருந்தா தான் குடும்பம் நல்லா நடக்கும்.
ஆமாண்டி ராணி, நீ சொல்றது சரிதான். சரிங்கடி, சீக்கிரமா துவைங்க. இப்ப ஏன் மணி ஆயிருச்சு, நீங்க துவைச்சு முடிச்சு குளிச்சு எடுத்துட்டு வரதுக்குள்ளேயே நைட் ஆயிரும்.
ஆ சரி ஆச்சி. ஏக்கா வாக்கா, அந்த சைடு ஃப்ரீயா தான் இருக்கு, அந்த சைடு போய் துவைப்போம். ஆ சரிடி வசந்தி.
என்ன ராணியக்கா, எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டியே?
சின்ன பொண்ணு நேரம் ஆக்கிட்டு இருக்குல்ல சின்ன பொண்ணு, நான் வேற ஒரு மூட்டை துணியை தூக்கிட்டு வந்திருக்கேன். நேரமா வந்தா தானே சீக்கிரம் துவைச்சு எடுத்துட்டு போக முடியும். நீனு வா, சீக்கிரம் உட்காந்து துவ. பாத்தீங்களா சரோஜாக்கா, நம்ம அரை மணி நேரமா ரோட்டுக்கிட்டே நின்றுகிட்டு இருந்தோம், வந்தது லேட்டு. ஆனா யானைக்குட்டி மாதிரி ஓடியாந்து முன்னாடி உட்காந்து துவைக்கிறத பத்தியா?
அட ஆமாண்டி கீதா, இந்த குந்தாணி எப்படித்தே வேலையெல்லாம் சுறுசுறுப்பா பாக்கறாளோ தெரியல. நானும் தான் அவளோட ஒல்லியா இருக்கேன். என்னால இம்புட்டுலாம் வேலை பார்க்க முடியாதுப்பா.
ஏய் அப்பா, ராணி அக்காவும் வசந்தி அக்காவும் வேகமா வந்து துவச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இந்த தாய் கிழவி என்னமா மாங்கு மாங்குன்னு துவச்சுக்கிட்டு இருக்கு.
யார பார்த்து கிழவின்னு சொன்ன? வளர்ந்த மாடு, நெட்ட கொக்கை.
ஆச்சி ஆச்சி, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நான் ஒண்ணும் உங்களை சொல்லல, ராணி அக்காவத்தையும் சொன்னேன்.
என்னது ராணி அச்சனியா? அவ என்ன கிழவி மாதிரியா இருக்கா? அவ 22 வயசு பொமரி மாதிரியே இருக்கா. நீ ஏன் கிழவி மாதிரி இருக்க?
ஆச்சி சும்மா விளையாட்டுக்கு தானே ஆச்சி சொன்னேன், அதுக்கு ஏன் டென்ஷன் ஆகுறிய?
அடியே நெட்ட மாடு, வாய் இருக்குன்னு சொல்லிட்டு எதையாவது பேசிக்கிட்டு இருக்க கூடாதுடி. வாயை பிடிச்சு டர்ருன்னு கிழிச்சு விட்டு போடுவேன்.
ஏ ராணி அக்கா, இந்த மொட்டை பெரியம்மாவே டென்ஷன்ல உட்காந்து துவைச்சுக்கிட்டு கிடந்துச்சு. தேவையில்லாம சின்ன பொண்ணு வந்து வாயை கொடுத்து விட்டாளே.
அட ஆமாண்டி வசந்தி, மருமக மேல இருக்கிற கோவத்தை இந்த சின்ன பொண்ணு மேல காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டுக்கு செவனேன்னு துவச்சி எந்திரிச்சு போவோம். இல்லைன்னா நம்ம மேல திரும்பினாலும் திரும்பிடுவாங்க. நெட்ட மாடு மாதிரி இருந்துகிட்டு ஆளுகளையும் மண்டைகளையும் மோர கட்டைகளையும் பாரு. கிழவி என் கிழவி, குழவி எடுத்து மண்டையிலேயே போட்டுறேன் பாத்துக்க. வேணும்டி உனக்கு நல்லா வேணும். என்னை என்ன பாடுபடுத்துவ? நல்ல மொட்டை பெரியம்மா, நல்ல கிளிங்க. அப்படித்தான்.
ஆச்சி ஏன் இவ்வளவு கோவமா பேசுறீங்க? நான் ஒண்ணும் உங்களை ஒண்ணும் கிழவின்னு சொல்லல, ராணி அக்காவை தானே சொன்னேன். ராணி அக்காவே அமைதியா இருக்காங்க, நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
அடியே நியாயம்னா நியாயம் தாண்டி பேசணும். ஒரு நாள் கிழவியா இருந்து பாருடி, அப்ப தாண்டி அவளோட கஷ்டம் உனக்கு புரியும். கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, தலை வலி, எவ்வளவு வலி இருக்குன்னு தெரியுமா? அவளையும் பொருட்படுத்திக்கிட்டு நாங்க வாழ்ந்துகிட்டு கிடக்கோம். நீ ஈஸியா வந்து கிழவி குழவின்னு சொல்லிக்கிட்டு போய்கிட்டு கிடக்க.
எம்மா தெரியாம இந்த மொட்டை ஆச்சிட்டு வந்து நான் வசமா மாட்டிக்கிட்டேனே.
மேயிற மாட்டேன் நக்கிற மாடுக்கு எடுத்த மாதிரி அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு துவைச்சிட்டு தாண்டி கிடக்கா. வளர்ந்த மாடு மாதிரி வந்துகிட்டு கிழவி குழவி கிழவி குழவின்னு கத்திக்கிட்டு கிடக்குற. நீ எல்லாம் கிழவியே ஆக மாட்டியோ, குமரியாவே இருந்துருவியோ? யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசணும்னு தெரிஞ்சு பேசணும். இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும்.
ஏ ராணி அக்கா என்ன அமைதியா இருக்க? இந்த மொட்டை ஆச்சி என்னமா எனக்கு கிழிக்குது?
அடியே நான் என்னத்தடி பேச? ஆச்சிக்கும் உனக்கும் 1008 இருக்கு. நான் எதுக்கு நடுவுல? நீங்க ரெண்டு பேருமே பேசி தீர்த்துக்குங்க.
அடியே சின்ன பொண்ணு சாக்காயி அப்படியே நின்றுகிட்டு இருக்காம உட்காந்து துவடி, மணி ஆக்கிட்டு இருக்கு.
இவ என்ன ஆத்துல வந்து துவைக்கவா வந்தா? கிழவிய பார்த்து நக்கல் பேச்சு பேசல வந்திருக்கா.
ஏய் அப்பா, கிழவிய கிழவின்னு சொல்லிப்புட்டனா, அதுக்கு இந்த கிழவி என்னமா கிளி கிளின்னு கிழிக்குது?
அடியே சின்ன பொண்ணு, அந்த மொட்டை கிளடிட்ட வாய் ரொம்ப கொடுக்காதடி. அது சரியான ரவுடி கிழவி. பக்கத்துல அருவா கிருவா வச்சிருக்கு, எடுத்து ஒரே போட போட்டுரும்டி.
என்ன கீதா சொல்ற?
ஆமா சின்ன பொண்ணு, அன்னைக்கு ஒரு நாள் இதுக்கும் மருமகளுக்கு சண்டை. விளக்கமாத்த எடுத்து சாத்து சாத்துன்னு தெருவே ஓட ஓட விரட்டி அடிச்சுச்சு இந்த மொட்டை கிழடி.
ஏட்டி இப்படி மலை மாடு மாதிரி நின்னுக்கிட்டே இருக்கியே, அங்கிட்டு தள்ளுடி துவைக்கணும்.
ஏட்டி சின்ன பொண்ணு, பூமாரி எங்கடி?
எக்கா அவ பட்டாம்பூச்சி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களாக்க நின்றுகிட்டு இருந்தா, இப்ப வந்துருவா.
ராணி அக்கா என்னதான் வீட்டுல சோப்பு போட்டு துணியை துவைச்சாலும் அழுக்கு சரியா போக மாட்டேங்குதுக்கா. இங்க நல்ல துணி துவைக்க முடியுதுல்ல?
ஆமாண்டி, ஓடுற தண்ணியில துவைச்சா நல்ல அழுக்கு போக முடி, நல்ல மாங்கு மாங்குன்னு துவ. அந்த காலத்துல எல்லாம் வீட்ல எங்க துவைச்சோம்? ஆத்துல வந்துட்டே துவைச்சு குளிச்சு முடிச்சு எடுத்துட்டு போவோம். இப்பத்தே நாகரிகம் பெருகி போச்சு. ஆனா உனா வீட்ல துவைக்கிறது வீட்ல குளிக்கிறதுன்னு பொண்டுக வீட்டுக்குள்ளேயே இருக்காளுக.
ஏய் அப்பா, இந்த மொட்டை கிழவி வச்சுக்கிட்டு ஒன்னும் பேச முடியலையே, எதுக்கு எடுத்தாலும் பதிலு டப்பு டப்பு டப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
எப்ப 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 ஒரு வழியா துணியை துவைச்சு முடிச்சிட்டேன். இந்த குறுக்கு வலி என்ன வலி வலிக்குது. எம்மா, எம்மா, எம்மா. ராணி, நான் துணியை துவைச்சிட்டேம்மா. நீங்க துணியை துவைச்சிட்டு எடுத்துட்டு வாங்க. நான் பொடி நடையா போய்கிட்டு இருக்கேன். ஆ, சரி ஆச்சி, போயிருவீங்களா? நான் வேணா வரவா ஆச்சி? இல்லைன்னா செத்த நேரம் இருங்க, துவைச்சிட்டு மொத்தமா போவோம். இல்லம்மா, துவைச்சு துவைச்சு குறுக்கும் கையும் வலியா வலிக்குது. போய் தைலம் தேய்க்கணும். நான் போயிட்டு வரேன். ஆ, சரி ஆச்சி, பார்த்து போங்க. எம்மா! அடியே, ஏண்டி அலறிக்கிட்டு கிடக்க? இவ்வளவு நேரம் எங்கடி போன? எம்மா, பட்டாம்பூச்சி புடிச்சுக்கிட்டு இருந்தேம்மா. அடியே, என் கூடயே தானே இருக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். என்னை விட்டுட்டு நீ பாட்டுக்கு ஊரை சுத்து. வீட்டுக்கு வா, உனக்கு பூசியை போட்டாதான் சரியா வரும். எம்மா, இங்க வந்துதான் நின்றேன். போம்மா. எம்மா, நான் குளிக்கணும், வந்து குளிக்க ஊத்தி விடுமா. இருடி, நான் துணியை துவைச்சிட்டு வந்தோடனே குளிக்க ஊத்துறேன். ஆழமா இருக்கும், இருடி.
ஏக்கா, ஆழம்லாம் இல்லக்கா. பூமாரி இங்கனட்டே உட்காந்து குளிமா.
சரி சின்ன பொண்ணத்தே. ஏய், ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு. ஏய், சூப்பர், சூப்பர், சூப்பர். மேகம் கருக்குது, தக்கு சிக்கு, தக்கு சிக்கு. மின்னல் சிரிக்குது, தக்கு சிக்கு, தக்கு சிக்கு. சாரல் அடிக்குது, தக்கு சிக்கு, தக்கு சிக்கு. இதயம் பறக்குது, இதயம் பறக்குது. ஆ, பறக்குமுடி, பறக்கும். இப்படியே தண்ணிக்குள்ள ஆடிக்கிட்டு இருந்தா சளிதான் பிடிக்கும். வீட்டுக்கு வந்தா விளக்க மாத்து பூசதான் விழுகும், பாத்துக்க. போம்மா.
பூமாரி, நான் துவைச்சிட்டேன், நானும் குளிக்க வாரேன்.
வாங்க சின்ன பொண்ணத்தே. எம்மா, நீங்களும் வாங்கம்மா. தண்ணியில விளையாடுறது நல்லா இருக்கு. சீக்கிரம் வாங்கம்மா. அட இருடி, வாரேன்.
ஏக்கா, நானும் துவைச்சிட்டேக்கா. வாங்க, செத்த போய் குளிச்சிட்டு வருவோம்.
ஆ, சரி வசந்தி. ஏய், என்னம்மா ஜில்லுன்னு இருக்கு தண்ணி.
ஏக்கா, ரொம்ப ஜில்லுன்னு இருக்குல்ல?
ஆமாட்டி சின்ன பொண்ணு.
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா? குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா? ஏ டோப்பா மண்டை தாய் கிழவி, நீங்க எதுக்கு உட்காந்து மாங்க மாங்க துவைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்களும் வாங்க குளிக்க.
யார பாத்துட்டு தாய் கிழவின்னு கூப்பிட்டுக்கிட்டு கிடக்க? இப்ப தானடி மொட்டை கிழவிட்ட நல்ல கிளி வாங்கினேன். சரோஜா அக்கா சும்மாவ கேலி பண்ணிக்கிட்டு இருக்காக்கா. வாங்கக்கா குளிக்கலாம். இல்ல வேணாம் ராணி, இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி காய்ச்சல் வந்து போச்சு. திரும்பியும் குளிச்சா திரும்பியும் காய்ச்சல் வந்துரும் ராணி. நீங்க குளிங்க. கீதா, நீனாச்சும் வாம்மா குளிக்க.
ஏக்கா, நான் காலையிலேயே குளிச்சிட்டேன்க்கா.
ஏக்கா, இவளுகளுக்கு ஆத்து தண்ணியில குளிக்கிறத பத்தி அருமையெல்லாம் தெரியாதுக்கா. நம்ம குளிப்போம்க்கா.
ஓடி அருவி கொட்டுதே அட என் மேல, தினம் தேடி உசுரு முட்டுதே அட உன் மேல.
கண்ண மூடி வந்த கனவே,
பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
சூப்பர், சூப்பர், சூப்பர். வசந்தி அக்கா, சூப்பரா பாட்டு பாடுறீங்க. சின்ன பொண்ணு வேற பாட்டு இருந்தா பாடுங்க தே.
வேற என்ன பாட்டு பாட? குளிச்சா குத்தாலம்,
கும்பிட்டா பரமசிவம்,
குடிச்சா நீர் மோரு,
சொக்குப்பொடி மீனாட்சி,
சொக்குனது நான் தாண்டி.
சொக்கு.
பொடி மீனாட்சி.
சொக்கநாதனா தாண்டி குளிச்சா குத்தாலம். ஏய் அப்பா, தண்ணிக்குள்ள பாடிக்கிட்டு என்ன காட்டு கத்து கத்துறாளுகன்னு பாருவே.
ஆமா, இவங்க பாடிட்டாலும் இவ குரலுக்கும் அவங்களுக்கும்
பூமாரி, சின்ன பொண்ணு குளிச்சது போதுமுடி. நேரம் வேற ஆயிக்கிட்டு இருக்கு, பொழுது போய்கிட்டு இருக்கு. சீக்கிரமா வீடு போய் சேருவோம். எம்மா, இன்னும் கொஞ்ச நேரம்மா. ஏட்டி, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் சொல்லிட்டு அப்புறம் இருட்டாயிருமுடி. நம்ம பொம்பளைய மட்டும் தானே வந்திருக்கோம். ஒரு திருடங்கிறதே வந்து செயின் நத்திட்டு போயிட்டா என்னடி செய்யறது? சீக்கிரம் வாங்க போவோம். ஆமா ராணி, நீ சொல்றதும் சரிதான். நம்மளாம் துவைச்சு முடிச்சாச்சுல, வாங்க வீட்டுகளுக்கு போவோம்.
ஏ எப்பா, கொஞ்ச நேரம் சிரிச்சு மகிழ்ந்து விளையாடுறது இந்த டோப்பா மண்டைக்கு பிடிக்காதே, உடனே கிளப்பிரும்.
அடியே இல்லடி சின்ன பொண்ணு, நம்ம போறதுக்கு 2-3 கிலோமீட்டர் நடந்து தானே போகணும். அதுக்குள்ள இருட்டி போயிருமுடி. இன்னொரு நாள் வெள்ளத்துல வந்து குளிச்சு இழுச்சிட்டு போவோம். வாங்க வாங்க போவோம்.
ஆ சரிக்கா.